வணக்கம். மார்ச் மாத ராசி பலன்களை வந்து துல்லியமாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மார்ச் மாத கிரக பயிற்சிகள் வந்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத துல்லியமாக வந்து நம்ம பார்த்துக்கலாம். மார்ச் பதினஞ்சாம் தேதி வந்து சூரியன் வந்து கும்பத்தை விட்டு மீன ராசிக்கு வந்து பயிற்சியாகிறார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் முப்பதாம் தேதி வந்து சனி பகவான் கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு வந்து பயிற்சியாகிறார். இந்த ரெண்டு கிரகங்கள் தான் வந்து மார்ச் மாதத்தில் வந்து பயிற்சி ஆகிறாங்க. சூரியன் வந்து மாதம் ஒரு ராசிக்கு வந்து போயிட்டே இருப்பார். அதனால் பெரிய தாக்கத்தை வந்து சூரியனால் வந்து ஏற்படுத்த முடியாது. ஆனால் இந்த சனி பகவான் வந்து ஒரு ராசி விட்டு ஒரு ராசிக்கு போகிறது வந்து ஒரு அபூர்வமான நிகழ்வு. சனி பகவான் வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வந்து போகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை ஆண்டு காலங்கள் வந்து ஆகும். காலத்தை வந்து அதிகமாக அவர் எடுக்கிறதுனால ஒரு சம்பவத்தை வந்து அதிகமாக நடத்தக்கூடிய ஒரு கிரகமாக வந்து சனி பகவான் வந்து இருக்கிறார். அவர் வந்து கும்பத்தை விட்டு மீன ராசிக்கு போகிறதுனால பன்னிரெண்டு ராசிகளுக்குமே வந்து ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துவார். உலகியல் ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து தன்னுடைய கும்பராசி அவருடைய சொந்த வீட்டில் இருந்தார். இப்போ மீன ராசிக்கு வந்து குருவுடைய வீட்டுக்கு வந்து போகிறார். தொழிலில் வந்து சிறப்பில்லாத நாடு வந்து நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி வந்து ஏற்படும். நல்ல வளர்ச்சி கொடுத்துட்டு இருந்த நாடு வந்து ஒரு மந்தத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எல்லாமே வந்து ஏற்படும். நிறைய சேஞ்ச் வந்து நடக்கும். உலக நாடுகள்லேயே வந்து நிறைய சேஞ்ச் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. நீங்கள் எந்த ராசியில் வேணால் பிறந்திருக்கலாம். ஆனால் உங்கள் பிறப்பு கால ஜாதகத்தில் மீன ராசியில் ஒரு கிரகம் இருந்தது அப்படின்னா, அதாவது அது வந்து சனி பகவானுக்கு பகை கிரகமாக இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் வந்து ஒரு பாதிப்பை வந்து கொடுப்பார். சந்திரன் இருக்குது அப்படின்னா மீன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக வந்து ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுக்கறது, இடம் மாற்றத்தை கொடுக்கறது, கடனை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி பிரச்சனையை கொடுப்பார். அதே சூரியன் இருந்தது அப்படின்னா தந்தைக்கு ஏதாவது தந்தைக்கும் உங்களுக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுப்பார். தந்தைக்கு ஏதாவது நோய் சார்ந்த பிரச்சனைகள் வந்து வரலாம். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து ஏதாவது ஒன்று உங்களுக்கு வரலாம். இந்த மாதிரி ஒரு தன்மையை வந்து கொடுப்பார். அதே செவ்வாய் இருந்தது அப்படின்னா சகோதரர்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு மனக்கசப்புகளை ஏற்படுத்துவார். இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுப்பார். அப்புறம் விபத்து கண்டங்களை ஏற்படுறது, சனி செவ்வாய் கூடினாலே வந்து விபத்து கண்டங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஏற்படும். சுப விஷயங்கள் பார்க்கும்போது குரு பகவான் வந்து மீன ராசிக்குள்ளே இருக்க பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல தொழில் வளர்ச்சியை வந்து அடைவாங்க. தொழில் புதுசாக வந்து தொழில் தொடங்குவாங்க. தொழில் வளர்ச்சி வந்து ஏற்படும். சுக்கிரன் இருந்ததுனால நல்லா தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். மனைவி வந்து வேலைக்கு போவாங்க. பொருளாதார ரீதியாக வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உண்டு. ராகுவாக இருந்ததுன்னா தொழிலை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, செஞ்சுட்டு இருக்கிற வேலையை வந்து விரிவுபடுத்துவாங்க. அதே கேது இருந்தது அப்படின்னா தொழில் முடக்கம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து உண்டு. ஏன்னா சனி பகவான் தான் வந்து கர்மாக்காரகன் அப்படிங்கிறதுனால நீங்கள் பிறக்கும்போது வந்து அந்த மீன ராசிக்குள்ளே எந்த கிரகம் இருக்குதோ அதோடைய தன்மைக்கு தான். இப்போ சுப கிரகங்கள் சனியுடைய நட்பு கிரகங்கள் இருந்ததுன்னா நல்ல பலனையும், சனி பகவானுடைய பகை கிரகங்கள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் தீமையான பலன்களையும் வந்து அனுபவிக்க போகிறீங்க. அதனால தான் வந்து சனி பயிற்சி வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. சரி, இப்போ பன்னிரெண்டு ராசிகளை பற்றி பார்க்கலாம். மிதுன ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது மூன்றாவது ராசி. மூன்றாவது ராசி அப்படிங்கிறது உலகத்தில் இருக்கிற அத்தனை தகவல் தொடர்புகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, மாற்றங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். புத பகவானை பற்றி சில முக்கியமான விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நண்பர்கள் மூலியமாவோ இல்லை மாமன் மூலியமாவோ வந்து ஏதாவது ஒரு யோகத்தை அடையிறோம் அப்படின்னா அந்த புதன் வந்து நல்லா இருந்தால் தான் அது வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அறிவுக்கு அதிபதி அவர் தான். மென்டலாக இருக்கிறாங்க, எதையுமே கொஞ்சம் புரிஞ்சுக்கிற தன்மையே இல்லை அப்படின்னா கட்டாயம் வந்து அவங்க ஜாதகத்தில் புதன் வந்து பலகீனமாக இருப்பார். பாவகிரகங்களோட சேர்ந்து பலகீனமான ஒரு அமைப்பில் இருக்கும்போது தான் வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து அவங்ககிட்ட இருக்காது. அதே புதன் வந்து நல்ல சுபகிரகங்களுடைய தொடர்பு பெற்று ஸ்தான பலத்தோடு இருந்தார்னா ஒரு விஷயத்தை பார்த்தாங்கனால அதை அப்படியே வந்து பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து வந்துடும். அதை உடனே கற்றுக்குவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே உடனே கற்றுக்கிறதும் வந்து புதன் தான். புதன் தான் வந்து விஞ்ஞானிகளுக்கு உண்டான கிரகம் வந்து புதன் தான். புதன் நல்லா இருந்தால் தான் வந்து அவங்க விஞ்ஞானியாக இருக்க முடியும், எதையுமே வந்து கண்டுபிடிக்க முடியும். கணக்குக்கு அதிபதி, பத்திரம் டாக்குமெண்ட்டுக்கு அதிபதி அவர் தான். அனைத்து வகையான பேச்சாளர்களும் வந்து புதன் தான். புதன் நல்லா இருந்தால் தான் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து புரிகிற மாதிரி பேசக்கூடிய ஒரு தன்மை வந்து அவங்கக்கிட்ட இயற்கையிலேயே வந்து வரும். அதுக்கப்புறம் வந்து வியாபாரியாக இருக்கிறது, ஏஜெண்டாக இருக்கிறது, கமிஷன் துறையில் வந்து இருக்கிறது. புதன் நல்லா இருந்ததுன்னா எந்த ஒரு முதலீடுமே போடாமல் நல்ல வருமானத்தை வந்து சம்பாதிச்சிட்டு வரக்கூடிய ஒரு தன்மை வந்து அது கொடுத்துரும். அதுக்கப்புறம் வந்து கம்ப்யூட்டர் துறை, செல்போன் கடை வச்சுருக்கிறது, புத்தக கடை வச்சுருக்கிறது. ஒரு உடம்புல வந்து பார்த்திங்கன்னா நரம்புக்கு அதிபதி புதன் தான். புதன் நல்லா இருந்தால் தான் நரம்புகள் வந்து நல்லா வேலை செய்யும். புதன் பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா தான் நரம்புல வந்து அவங்களுக்கு பிரச்சனைகள் வந்து வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாக்குக்கு அதிபதி. பேச்சாற்றல் நல்லா வரணும், பேச்சு சரியாக வரல அப்படின்னா அந்த புதன் பாதிக்கப்பட்டிருக்கும் போது தான் வந்து அவங்களுக்கு வந்து அந்த நாக்கில் வந்து பிரச்சனைகள் வந்து வரும். பேச முடியாத, திக்கி திக்கி பேசுறது, இந்த மாதிரி ஒரு தன்மையை வந்து அந்த புதன் பாதிக்கப்பட்டிருக்கும் போது தான் வந்து கொடுப்பார். ஸோ புதன் நல்லா இருந்ததுன்னா நல்ல ஒரு கல்வி அறிவு, நல்ல பேச்சாற்றல், எதையுமே புரிஞ்சுக்கிற தன்மை. புதன் பலம் பெற்றிருக்கும் போது தான் வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒருத்தங்க நடந்துக்குவாங்க. மிதுன ராசி, மிதுன ராசிக்குள்ளே யார் வந்திருக்கிறா அப்படின்னா ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான். ஆறாம் அதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே தான் வந்து இருக்கிறார்.
ஜென்ம ராசிக்குள்ளே செவ்வாய் இருந்தால் அப்படின்னால லாபாதிபதிங்கிற முறையில் வந்து செவ்வாய் இருக்கிறது வந்து நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அவரே ஆறாம் அதிபதியாக இருக்கிறதுனால ஆறாம் வீட்டு பலனையும் வந்து கொடுப்பார். மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு வந்து அந்த எதிர்ப்புகள் வந்து ஏற்படும். அப்புறம் வேலை தேடிட்டு இருக்கிற மிதுன ராசிக்காரங்களுக்கு அந்த வேலை வந்து ஆட்டோமேட்டிக்காக அமையும். ஆறாம் அதிபதி தான் வந்து வேலையை கொடுக்குறவர். அவர் ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறனால வேலை தேடிட்டு இருக்கிற மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல வேலை வந்து அமையும். ஒரு கிரகம் வந்து ஒரு ராசிக்குள்ளே வருது அப்படின்னா மைனஸும் இருக்கும் ப்ளஸ்ஸும் இருக்கும். ப்ளஸ்ஸுன்னு பார்க்கும்போது கடன் கிடைக்கும், வேலை கிடைக்கும், எதுலேயுமே வந்து வெற்றி கிடைக்கும். அதே ஆறாம் அதிபதியாக இருந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்து ஆறாம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது எதிர்ப்புகளும் வந்து வரும். ஏன்னா எதிரி ஸ்தானாதிபதியும் வந்து ஆறாம் அதிபதி தான். அவர் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது எதிர்ப்புகளையும் கொடுப்பார். அவரே லாபாதிபதியாக இருக்கிறனால நல்ல லாபத்தையும் வந்து கொடுப்பார். எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பார். எந்த செயல் செஞ்சாலுமே அதில் நமக்கு என்ன லாபம் உண்டு அப்படின்னு வந்து ஜாதகர் யோசித்து தான் வந்து செய்வார். அப்போ ஆசைப்பட்ட விஷயங்கள் வந்து நடக்கிறது, மூத்த சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் வந்து கிடைக்கிறது, சொத்தின் மூலியமாவோ இல்லை தொழிலின் மூலியமாவோ வந்து நல்ல ஒரு லாபத்தை வந்து அடைவீங்க. அவரே செவ்வாய் அப்படிங்கிறதுனால அந்த வேகத்தையும் வந்து கொடுப்பார். வேகம், அவசரம், ஆத்திரம், ஒரு விஷயத்தை ஸ்பீடாக செய்கிறது, மூர்க்கத்தனமாக செய்கிறது, முரட்டுத்தனமாக செய்கிறது, ஒரு விஷயத்தை அவசரப்பட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த விஷயத்தை நினச்சி வருத்தப்படுறது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். உங்கள் ராசியாதிபதி அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா, உங்கள் ராசியாதிபதி வந்து பத்தாம் இடம் சொல்லக்கூடிய உச்ச கேந்திரத்தில் நல்லா பலமாக இருக்கிறார். அவர் அந்த இடத்துல நீச்சம் அப்படின்னாலுமே சுக்கிரன் வந்து அங்கே இருக்கிறதுனால நீச்ச பங்க ராஜயோகம் வந்து அவருக்கு அடைஞ்சிருது. அப்போ ராசியாதிபதி வந்து பத்தாம் வீட்டில் இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ பத்தாம் இட விஷயங்களும் வந்து ஆக்டிவேட் ஆகும். பத்தாம் இடத்துல என்ன இருக்குன்னா தொழில் ஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடியது, ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு இடம். தொழில் மூலிமா வந்து நல்ல கௌரவம், புகழ், அந்தஸ்து, பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாமே வந்து கிடைக்கும். பதினொன்று பத்தாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி போகும்போது தொழில் மேலே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சிந்தனை, தொழில் சிந்தனைகள் தான் அதிகமாக வந்து ஏற்படும். தொழிலை வந்து எப்படி டெவலப் பண்ணுறதுன்னு வந்து யோசிப்பீங்க. தொழிலில் என்ன பண்ணால் அது நல்லா வரும் அப்படிங்கிறத பற்றி திங்க் பண்ணுவீங்க. அந்த ராசியாதிபதி வந்து எந்த வீட்டுக்கு போகிறாரோ அதோடைய சிந்தனைகள் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து இருக்கும். அதன் அடிப்படையில் வந்து அவர் பத்தாம் இடத்துக்கு போய்க்கிறதுனால தொழில் சார்ந்த சிந்தனைகள், தொழில் எப்படி டெவலப் பண்ணுறது, இதுதான் யோசிச்சுட்டே இருப்பீங்க. உங்களுடைய பிறப்பு கால ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இந்த மாதிரி நல்ல ஒரு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், இது எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. சூரியனும் வந்து மார்ச் பதினஞ்சாம் தேதி வந்து மீனராசிக்குள்ளே வந்து போயிடுவார். சனி பகவானும் வந்து மார்ச் முப்பதாம் தேதி வந்து பத்தாம் இடத்துக்குள்ளே வந்து போயிடுவார். கிட்டத்தட்ட அஞ்சு கிரகங்கள் வந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய உச்ச கேந்திரத்தில் இருக்கிறது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏன்னா எந்த ஒரு கிரகமுமே வந்து கேந்திரஸ்தானம் சொல்லக்கூடிய நாலாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அந்த கிரகம் வந்து வலிமையாக இருக்குதுன்னு அர்த்தம். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு ஆதாயம், பொருளாதார முன்னேற்றம் இதெல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் வந்து கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு ஆதாயம் வந்து கிடைக்கும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து நாலாம் வீட்டை வந்து பார்வை செய்யும். அப்போ நாலாம் வீடு வந்து அதிக பலம் அடையும். அப்படிங்கும்போது நல்ல வீட்டுக்கு குடி போவோம்னு நினச்சிட்டு இருந்தவங்க போவாங்க. நல்ல வீடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வீடு வந்து அமையும். வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து ஏதாவது ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். மிதுன ராசிக்காரங்க வந்து படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா நான்காம் வீட்டை வந்து புத பகவான் பார்வை செய்கிறதுனால நல்ல ஒரு படிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து கொடுக்கும். நல்ல ஒரு கல்வி அறிவு வந்து ஏற்படும். பனிரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவானும் பத்தாம் வீட்டில் இருக்கிற சுக்கிரனும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வந்து இருக்கிறாங்க. அதாவது பன்னெண்டாம் இடமும் பத்தாம் இடமும் வந்து பன்னெண்டாம் இடமும் பத்தாம் இடமும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வந்து வருது. அப்படிங்கும்போது தொழிலுக்கு வந்து ஏதாவது ஒரு முதலீடுகள் போட்டு தொழிலில் வந்து ஒரு நல்ல ஒரு லாபத்தை வந்து அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து கட்டாயம் வந்து ஏற்படும். மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு முக்கிய யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடிய சனி பகவான், சுக்கிர பகவான் வந்து உச்சபலம் அடைஞ்சிருக்கிறார். இதுவும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் நீச்ச பங்கம் அடைஞ்சு அவரும் பலமாக இருக்கிறார். அப்படிங்கும்போது எல்லாமே வந்து எல்லா கிரகங்களும் யோகாதிபதிகள் எல்லாமே பலமாக இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். என்ன இந்த உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் வேகம் அதிகரிக்கும். அவசரப்பட்டு ஏதாவது பேசிடுவீங்க, ஒரு முன்கோபம் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் இந்த மார்ச் மாதத்தில் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. யோகாதிபதிகள் எல்லாமே பலமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்களே வந்து உங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானுக்கு அதிதெய்வம்னு சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு வந்து வழிபாடு பண்ணுறது, பெருமாள் வழிபாடு பண்ணுறது, இதெல்லாமே வந்து நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். நல்லா தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா புதனால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கடகராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.